இந்த கதையில் ஒரு பொண்ணு தான் விக்டிம். இந்த படத்துடைய கரு என்னன்னா, ஒரு பொண்ணை பாலியல் வன்புணர்வு செஞ்சிடுறாங்க. அதற்கு பிறகு அந்த பொண்ணுக்கு நீதி கிடைச்சுதா இல்லையா, அந்த பொண்ணுக்காக யாராவது இல்லை அவளாவே ரிவெஞ்ச் எடுத்தாளா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த படத்துடைய கரு அப்படின்னு சொல்லி தென்னிந்திய திரைப்படங்களில் வருஷத்துக்கு மினிமம் அஞ்சுலேருந்து பத்து ஏன் பதினஞ்சு திரைப்படங்களாவது ரிலீஸ் ஆகுறது வழக்கமான ஒன்றா இருக்குது. உண்மையா இல்லையா? சரி, ஓகே, இது திரைப்படங்களுடைய வரிசை. இன்னொரு பக்கம் ஊடகங்கள், அதுலேயும் யூடியூப் சேனல்ஸ் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா நார்மலான வீடியோஸ் போட்டுட்ருப்பாங்க. அந்த வீடியோக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக வியூவெல்லாம் வராது. ஆனால் அப்படி இருக்கும் பொழுது ஏதோ ஒரு இடத்துல ஒரு பொண்ணை பாலியல் வன்புணர்வு பண்ணிட்டாங்க. அதுவும் புள்ளி விவரங்களோட. இதை சொல்கிறதுக்கே ரொம்பவுமே டாக்ஸிக்கான ஒரு டாபிக் தான் ஆக்சுவலி இல்லையா? ஆனாலும் நான் இதை பேசணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த பொண்ணை இப்படி தான் வன்புணர்வு செஞ்சாங்க, அந்த பொண்ணுக்கு இந்த இடத்துலலாம் அடிபட்டிருந்தது, அந்த பொண்ணு ரொம்பவுமே பாவம் அப்படின்னு சொல்லி வீடியோ போடும் பொழுது அந்த ஒரு வீடியோவுக்கு பல மில்லியன் வியூஸை வாங்குறாங்க. அந்த ஒரு வீடியோவுக்கு பல மில்லியன் வியூஸ் போனதுனாலேயே ரிப்பீட்டடாக அது போலவே ரிலேட்டடான எப்போல்லாம் இந்த மாதிரியான ஒரு டாபிக் கிடைக்குதோ அப்போல்லாம் அதே மாதிரி மாறாமல் எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போடுறாங்க. ஸோ அப்படி போடுறதுனால ஜஸ்டிஸ் கிடைச்சிருமா? அப்படி போடுறதுனால என்ன நீங்கள் இந்த சொசைட்டிக்கு உணர்த்த ட்ரை பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. இந்த இடத்துல இப்படி ஒரு நிகழ்வு நடந்தது, ஒரு பொண்ணு தான் அதில் விக்டிம் அப்படின்னு நீங்கள் வீடியோ போடுறதுனால நிறைய வியூஸ் போகுது. அந்த வியூஸ் போகிறதுனால நீங்களும் மில்லியன் கணக்கில் சம்பாதிக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய செலிபிரிட்டியாகவே மாறிடுறீங்க. உண்மைதானே? அப்படி செலிபிரிட்டியாக மாறினவங்க எத்தனை பேர் நல்லா யோசிச்சு பாருங்களேன். இது வரைக்கும் ஆறு மில்லியன் அஞ்சு மில்லியன் சப்ஸ்கிரைபர்லாம் வச்சுருக்காங்க. நார்மலாக வீடியோ போட்டுட்ருப்பாங்க, வியூஸே போகாது. ஆனால் ஒரு பொண்ணுக்காக குரல் கொடுத்தேன் அப்படிங்கிற பேரில் அந்த பொண்ணுக்கு என்ன ஆச்சு அப்படின்னா அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரிப்பீட்டடாக வீடியோஸ் போட்டு அந்த வீடியோஸ் மூலமாக செலிபிரிட்டி ஆனவங்க ஏராளமான பேர். அதுலேயும் குறிப்பிட்டு நான் சொல்லவே தேவையில்லை, அவர் ஒரு ஃபேமஸான யூடியூபர். ஸோ இப்படி வீடியோ போடுறதுனால என்ன கிடைக்குது அப்படிங்கிறத நீங்கள் சொசைட்டிக்கு என்ன உணர்த்த ட்ரை பண்ணுறீங்க அப்படிங்கிறத என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதே மாதிரி பார்க்கக்கூடிய பார்வையாளர்களுமே இதுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கக்கூடிய டார்க் psychology ஃபேக்டை என்றைக்குமே திங்க் பண்ணதே இல்லை.
கீழே கமெண்ட் பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே போய் திட்டுவாங்க. ஐயோ இது கேட்கும் பொழுதே மனசெல்லாம் பதறுது, எனக்கும் ஒரு பொண்ணு இருக்கா, ஐயையோ பொண்ணை பெற்றுட்டாலே வயிற்றுல நெருப்பு அள்ளி கொட்டிக்கணும் போல இருக்கு, இனிமே வந்து பெண்களுக்கு கராத்தே கும்ஃபெல்லாம் கற்றுக் கொடுக்கணும் போல இருக்கு, இப்படியெல்லாம் கமெண்ட் தான் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்படி கமெண்ட் பண்ணுறதுனாலையும் இப்படி இந்த மாதிரியான போஸ்ட் போடுறதுனாலையும் சொல்யூஷன் என்ன அப்படின்னு யாராவது என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? மிஞ்சி போனால் எப்படி கமெண்ட் பண்ணுறாங்கன்னா, தண்டனைகள் கடுமையாகணும், தண்டனைகள் இன்னும் கஷ்டமாக கொடுக்கணும், அந்த காலத்துலலாம் இந்த ஒரு பிரச்சனைக்கு எப்படிப்பட்ட தண்டனை கொடுத்தாங்க தெரியுமா, அப்போது தண்டனைகள் கடுமையானால் குற்றங்கள் குறையும், இப்படி கமெண்ட் பண்ணுறதுனாலையும் சொல்யூஷன் கிடைச்சிருமா? இது சொல்யூஷனா? தண்டனை அப்படிங்கிறது பிரச்சனையுடைய சொல்யூஷனா? அந்த பொண்ணு ஆல்மோஸ்ட் விக்டிம் ஆயிட்டாங்க இல்லையா? விக்டிம் ஆயிட்டாங்க, அவங்களுடைய லைஃப்ல அவங்க ஒரு மறக்க முடியாத ஒரு பெரிய ப்ராப்ளம்ல சிக்கிட்டாங்க. ஒன்று அவங்க உயிரோடு இருக்காங்க, உயிரோடு இருந்து அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்க இல்லாமலேயே போயிடுவாங்க. ஸோ நம்ம இப்படி கமெண்ட் பண்ணுறதுனாலையும் போஸ்ட் போடுறதுனாலையும் யூடியூப்பில் வீடியோ போடுறதுனாலையும் ஊடகங்களில் நாம் போய் உட்காந்து இப்படி ஆச்சு அப்படி ஆச்சுன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுனாலையும் சொல்யூஷன் என்ன அப்படிங்கிறத நம்ம மறந்துடுறோம். ஸோ தண்டனை அப்படிங்கிறது சொல்யூஷன் இல்லை, ரிவெஞ்ச் அப்படிங்கிறது சொல்யூஷன் இல்லை, கரெக்டுங்களா? நீதிக்காக பல காலம் வெயிட் பண்ணி நீதி கிடைக்கலன்னா நீதி மேலே நம்ம குறை சொல்கிறதும் தப்பு, கரெக்டுங்களா? அப்போ எது சொல்யூஷன் அப்படின்னு ஏன் யாருமே மூவி எடுக்கிறதில்ல, ஏன் யாருமே யூடியூப்ல ஷேர் பண்ணுறதில்ல? சொல்யூஷன் இருக்குல்ல, மூவி எடுக்கிறீங்க அண்ட் யூடியூப்ல அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு அந்த பொண்ணு பாவம் அப்படின்னு பேசுகிறீங்க, கமெண்ட்ல திட்டுறீங்க, அண்ட் நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு போஸ்ட் ஸ்டேட்டஸ் எல்லாம் போடுறீங்க. இதெல்லாம் பேசுறதுனால சொல்யூஷன் கிடைச்சிருமா? எத்தனையோ குட்டி குழந்தையில இருந்து நாற்பது ஐம்பது வயசு ஆனவங்க வரைக்கும் திரும்ப திரும்ப இந்த பாலியல் வன்புணர்வுனால பாதிக்கப்பட்டுட்டு தானே இருக்காங்க. ஸோ இதுக்கு சொல்யூஷன் என்ன அப்படின்னா, முதல்ல நீங்கள் பெண்களை விக்டிமாக பார்க்குற மனநிலையை மாற்றிக்கணும். நீங்கள் விக்டிமாக ஒரு பொண்ணை காட்டுறதை நிறுத்தினாலே இந்த சமுதாயம் மாறும் அப்படிங்கிறது தான் சொல்யூஷன். எஸ், இப்போது சும்மாலாம் ஒரு சினிமாவை எடுத்துட மாட்டாங்கங்க. பல கோடி ரூபாய் செலவு பண்ணி சித்தா அப்படிங்கிற படத்தையோ மகாராஜா அப்படிங்கிற படத்தையோ எடுக்க மாட்டாங்க. ஏன் அவங்க அதை எடுக்கிறாங்க தெரியுமா? வியாபாரம். மக்கள் எதை நோக்கி கவனம் செலுத்துறாங்களோ அதை தான் வியாபாரமாக ஆக்குவாங்க. இப்போ ஒரு மார்க்கெட்டில் ஒரு பொருளுக்கு வேல்யூவே இல்லை, மக்கள் அது பக்கம் திரும்பவே இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த பொருள் மார்க்கெட்டில் இருக்காது. உண்மைதானே? அப்படி இருக்கும் பொழுது பல கோடி ரூபாய் பட்ஜெட் போட்டு சித்தா அப்படின்னு ஒரு படத்தையோ மகாராஜா அப்படிங்கிற ஒரு படத்தையோ பல கோடி இல்லை ஒரு கோடியாச்சும் போட்டாங்கனாலும் அதில் பல கோடி சம்பாதிக்க முடியுது இல்லையா? அந்த டாக்டிக்ஸ் எங்கேருந்து உருவாகுது அப்படின்னா மக்களுடைய எமோஷ்னல்ஸில் இருந்து உருவாகுது. மக்கள் எதுக்கெல்லாம் குரல் கொடுப்பாங்க, மக்கள் எதுக்கெல்லாம் ஆதங்கப்படுவாங்க. இன்னும் சில பேருக்கு dark psychology fact இருக்குது. மக்களுக்கே தெரியாமல் மக்களுக்குள்ள சில விஷயங்களில் ஈடுபாடு அதிகம். மக்களுடைய கவனத்தை எப்படி இழுக்கலாம் அப்படிங்கிறத பார்த்து அதை பயன்படுத்திக்கிட்டு தான் இது போன்ற சினிமாலாம் எடுக்கிறாங்க. அது உங்களுக்கு தெரியும்ல. நம்மளை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சாதாரண மனிதர்கள். நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு பொண்ணை விக்டிமாக காமிச்சிட்டாங்கன்னு நம்ம கொந்தளிச்சுட்டு இருப்போம். நாமெல்லாம் வேற ஒரு சைடில் நம்ம போயிட்டுருப்போம். இப்படியெல்லாம் பெண்களுக்கு நடக்குது, ஓகே, இனிமேல் பக்கத்து வீட்டுக்காரங்க கூட நம்ம பொண்ணை அனுப்பக்கூடாது, நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க கூட குழந்தை விளையாடிட்டு இருக்கு, இனிமேல் கேர்ஃபுல்லாக இருக்கணும், அவன் என்னைக்கு வேணாலும் நம்ம குழந்தை ஏதாவது ஏதாவது செஞ்சுட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, ஓகே நம்ம தாய் மாமா வராரு, ஆனால் தாய் மாமா கூட வந்து நெருங்கி பழகக்கூடாதுன்னு அம்மா சொல்லியிருக்காங்க. அப்போது சொசைட்டியில் நாம் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்கு பதிலாக நம்ம ஒரு கலவரத்தை தான் உருவாக்கிட்டு இருக்கோம். சித்தா படத்தில் என்ன சொல்கிறாங்க, என்ன சொல்ல வராங்கன்னு யோசிச்சு பாருங்க. என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? யாரையுமே நம்பாத, யார் வேணா எப்போ வேணா எது வேணா பண்ணிடுவாங்க, ஆண்களே இப்படித்தான், அப்படியும் சில ஆண்கள்லாம் இருக்கத்தான் செய்கிறாங்க, நல்லவங்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க, ஆனால் கெட்டவங்களும் இருக்காங்க அப்படின்னு பொது மனநிலையை பேசுது. கரெக்டுங்களா? ஸோ அந்த மாதிரியான திரைப்படங்கள் வரதுனால பெண்களுக்கும் ஆண்களுக்கும் எப்படி தோணும், இனிமே நம்மளுடைய குழந்தைய வெளியிலேயே அனுப்பக்கூடாது, வெளியில அனுப்பாமல் பூட்டி வச்சுக்கிறது தான் அப்போ சொல்யூஷனா? அப்போ சொல்யூஷன் என்ன? சொல்யூஷன் இருக்கா இல்லையா? இருக்கு. ஆனால் நமக்கு அது எல்லாமே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா அதுக்கு சொல்யூஷன் அடிக்கிறதும் ரிவெஞ்ச் கொடுக்கறதும் தண்டனைகளை கடுமையானதாக மாற்றுறது தான் சொல்யூஷன் நினைக்கிறோம். ஒருத்தவங்க விக்டிமாக மாறினதுக்கு பிறகு தண்டனை கொடுத்தா என்ன, கொடுக்கலனா என்ன? விக்டிமாக மாறிட்டாங்க, அவங்க ஆல்மோஸ்ட் அந்த ட்ராமாஸ் அந்த வூண்டிங்ஸை கலெக்ட் பண்ணிட்டாங்க, அதுக்கு பிறகு அவங்களுக்கு தண்டனையை கொடுக்கறதுனால குற்றங்கள் குறைஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறது முட்டாள்தனம். ஸோ இந்த சித்தா மாதிரியான திரைப்படங்களை நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணுறதுனால என்ன நடக்குது அப்படின்னா, நிறைய பேர் என் கவுன்சிலிங்கில் புலம்பியிருக்காங்க, மேம் என்னோட குழந்தை வந்து நாலு வயசு பொண்ணு தான், ஆனால் என்னோடய குழந்தைய அவங்க அப்பா கிட்டேயே வந்து என்னால் விளையாட வைக்க முடியல மேம், அது எனக்கு வந்து சந்தேகமா, இல்லை எனக்கு பிடிக்கலையா, எனக்கு பொசசிவா, இல்லை என் ஹஸ்பண்ட் தப்பாக இருக்காரா, எனக்கு ஒன்றுமே புரியல மேம், குழந்தை அவங்க அப்பா கிட்ட விளையாடுது, ஆனால் அதை பார்த்து நான் வந்து பயப்படுறேன் மேம், எனக்கு இது பிடிக்கல, என்னோட மனநிலையில் ப்ராப்ளம் மேம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை கீழே விழுந்துருச்சு அப்படின்னா ஐயையோ அந்த குழந்தைய போய் தூக்கி விடலாம் அப்படிங்கிற எண்ணமே எனக்கு வரமாட்டேங்குது, ஏன்னா நாளைக்கு நம்ம மேலே ஏதாவது ஒரு பழி வந்துருமோன்னு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த இடத்துல சமுதாயத்தை என்ன பண்ணுது, அது சிதைக்குது. நமக்கே தெரியாமல் நம்மளுடைய பிரெயினில் இன்சிஸ்ட் பண்ணுறாங்க. உண்மையா இல்லையா? வன்முறையை இன்சிஸ்ட் பண்ணுறாங்க. ஒரு குழந்தைக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாதுன்னு நம்ம விலகிறதும் ஒரு வன்முறை தான். ஐயையோ அந்த குழந்தைக்கு ஹெல்ப் பண்ண போய் நாம மாட்டிக்கிட்டோன்னா அப்படின்னு பயப்படுறதும் வன்முறை தான். அந்த குழந்தைய அங்கே அனுப்பாதீங்க, இங்கே அனுப்பாதீங்க, வீட்டுக்குள்ளேயே பூட்டி வச்சுக்கோங்க, ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க, ஆறு மணிக்கு அந்த குழந்தை வீட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னு சொல்கிறதும் வன்முறை தான். கரெக்டாக இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் தான் நம்மளுடைய தென்னிந்திய திரைப்படங்கள் வழி நடத்தி கொண்டு போகுது. தனி ஒரு மனுஷனுக்கு ட்ரஸ்ட் இஷ்யூ அப்படின்னு ஒன்று வந்துருச்சு அப்படின்னா அந்த மனுஷனை அதில் இருந்து வெளியில் கொண்டு வர்றது ரொம்பவுமே காம்ப்ளிகேட்டடுங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொரு வீட்லையும் நம்ம சித்தா படத்தை பார்க்குறோம். அப்போ ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்தோம்னா சந்தேக பார்வை வந்துடும். சந்தேக பார்வை வந்துருச்சு அப்படின்னா நம்ம எல்லாருமே முடங்கி கிடக்க வேண்டியது தான். பெண்ணாக பிறந்துட்டா வெளியிலே போகக்கூடாது. இது பெண்களுக்கு மட்டும்தான் பாலியல் வன்புணர்வு நடக்குது அப்படின்னு இல்லைங்க, ஆண்களுக்கும் பாலியல் வன்புணர்வு நடக்குது. அண்ட் then இன்னொரு மெயினான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், பாலியல் வன்புணர்வு அப்படின்னாலே ரோட்ல நான் நடந்து போயிட்டு இருந்தேன், அந்த இடத்துல கடத்தி கொண்டு போய் பாலியல் வன்புணர்வு செஞ்சுட்டாங்க, இது மட்டும்தான் நம்ம வந்து வன்புணர்வாக கருதுறோம். இது மட்டும் வன்புணர்வு இல்லைங்க. ஒரு பொண்ணும் ஒரு பையனும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அல்லது லவ் பண்ணுறாங்க, லவ் பண்ணுறாங்க மென்ஷன் பண்ணி சொல்கிற பாருங்க, லவ் பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். அப்படி இருக்கும் பொழுது இன்டர்கோர்ஸ் வச்சுக்கும் பொழுது ஒரு பொண்ணுக்கு விருப்பம் இல்லை, ஆனால் அந்த பையன் அந்த பொண்ணை ஃபோர்ஸ் பண்ணுறான் அப்படின்னா கூட அதுவும் ரேப்பாக தான் கன்சிடர் பண்ண முடியும். அதுவும் ரேப்போட ஒன்று தான். இது உங்கள் எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியும் தானே? தெரிஞ்சாலும் அதை பற்றி நாம் பேச மாட்டோம். நம்மளுடைய கணவர் தானே, நம்மளுடைய காதலன் தானே அப்படின்னு சொல்லி அதெல்லாம் அடுத்த விஷயமா வச்சிடுறது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதே இடங்கள்ல பாருங்க, ஒரு ஆணுக்கு விருப்பமே இல்லை, ஆணுக்கு விருப்பம் இல்லைன்னாலும் ஒரு பொண்ணு பாலியல் உணர்வுகளை தூண்டுறாங்க அப்படின்னா அதுவும் பாலியல் வன்புணர்வுன்னு தான் பெயர். இது எத்தனை பேருக்கு தெரியும்? ஸோ இதெல்லாம் நமக்கு தெரியாமலேயே அதுக்கு பேர், அது ஒரு லேபிள் வச்சுக்கிறோம். அதுக்கு பேர் கணவர், அதுக்கு பேர் மனைவி, அதுக்கு பேர் காதலன், அதுக்கு பேர் காதலி, அதனால அவங்க பண்ணதுனால அது தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு லேபிள் வச்சுருக்கோம் இல்லையா? அதுவே தப்பு. இது எத்தனை பேருக்கு தெரியும்? நிச்சயமா தெரியாது இல்லையா? அண்ட் then மா செந்தமிழன் அவர்கள் ஒரு அழகான விஷயத்த சொல்லுவார். அது என்ன அப்படின்னா, ஒரு மனிதனுடைய அடிப்படை தேவை அப்படின்னா சாப்பாடு, உணவு, இருப்பிடம், அதில் ஒன்று செக்ஸும் கூட இல்லையா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது மனிதனுடைய அடிப்படை தேவையில் ஒன்று உடலுறவு கொள்ளுதல். அந்த உடலுறவு மூலமாக தன்னைத்தானே நிம்மதிப்படுத்திக்கிறது இல்லையா, அமைதிப்படுத்திக்கிறது, சாந்தப்படுத்திக்கிறதுன்னு கூட சொல்லலாம் இல்லையா? ஸோ அப்போது ஒரு தனி மனிதனுடைய ஆசையை, தனி மனிதனுடைய அடிப்படை தேவையை பூர்த்தி செய்யறதுக்கே அவனுக்கு நம்மளுடைய சமுதாயத்தில் பல டாஸ்க் இருக்கு இல்லையா?
நீ வந்து உன்னோட பொருளாதாரத்தை உயர்த்திக்கணும், நீ கல்யாணம் பண்ணியிருக்கணும், நீ நல்லா வந்து படிச்சிருக்கணும், நீ ரொம்ப அழகாக இருக்கணும், அழகாக இல்லைனாலும் காசு வச்சுருக்கணும், அறிவாக இருக்கணும், ஜென்டிலாக இருக்கணும், நீ ஜென்டிலாக வளர்க்கப்பட்டிருக்கணும், உன்னோட ஃபேமிலி கல்ச்சர் சூப்பராக இருக்கணும். ஒரு வேலை ஃபேமிலியே இல்லை அப்படின்னா உன்னை நம்பி நாங்கள் பொண்ணு கொடுக்க மாட்டோம், பையன் கொடுக்க மாட்டோம், இப்படியெல்லாம் பல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது தனி மனிதனுடைய அடிப்படை நீடை அவன் சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிறதுக்கே அவன் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பல டாஸ்கை கம்ப்ளீட் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த இடத்துல பாலியல் வன்புணர்வு அப்படிங்கிற எண்ணங்கள் தூண்டுமா இல்லையா அப்படின்னு சொல்லி மா செந்தமிழன் அவர்கள் அவருடைய புத்தகத்துல குறிப்பிட்டு சொல்லியிருப்பாரு. எஸ், இதை தடுக்க முடியாது. ஏன் அப்படின்னா நம்ம எல்லாருமே படிச்சிருக்கோம். இப்போ அடுத்த ஒரு அடுத்த ஒரு ஜெனரேஷன்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லாருமே படித்தவங்களா தான் இருப்போம். ஆனால் படிச்சிருந்தாலும் கூட அந்த பாலியல் வன்புணர்வு தொடருது அப்படின்னா அதுக்கு காரணம் என்னன்னா அடிப்படை தேவைகளில் ஒன்று என்ன, உடல் உறவு அப்படிங்கிறது. அப்படி இருக்கும் பொழுது அதில் வந்து அந்த மனுஷனுக்கு எதுவுமே கிடைக்காத போது அதை அவன் நிவர்த்தி செஞ்சுக்கிறதுக்காகவே பல டாஸ்க் அவன் கம்ப்ளீட் பண்ணணுங்கும் போது இந்த மாதிரியான வன்முறைக்கு அவன் ஈடுபட ஆரம்பிக்கிறது ஒரு விஷயம் நடக்கத்தான் செய்யும் அப்படின்னு சொல்லுவார். ஸோ கான்செப்டை புரிஞ்சுக்கோங்க. இதை நம்ம எங்கே திருத்தணும் அப்படின்னா தண்டனைகளை பலமாக்குறதுனால திருத்திட முடியாது. தண்டனைகளை பலமாக்குறதுனா அது விக்டிம் ஆனதுக்கு பிறகு தண்டனை கொடுத்தான்னா கொடுக்கலன்னா என்ன, யோசிச்சு பாருங்களேன். ஸோ அப்போ எங்கே அதை சரி செய்யணும் அப்படின்னா நம்ம இப்போ நிறைய பேர் லீடாக எடுத்துக்கிறோம், நிறைய பேர் சொல்லிக்கிறது இல்லை. இந்த சினிமாவை பார்த்து தான் எனக்கு மோட்டிவேஷன் கிடச்சிது, இந்த சாங்கை கேட்டதுக்கு பிறகு தான் எனக்கு மோட்டிவேஷன் கிடச்சிது, இந்த யூடியூபர் இப்படி பேசினாரு அதுக்கு பிறகு தான் எனக்கு மோட்டிவேஷன் கிடச்சிதுன்னு எத்தனையோ பேர் ஷேர் பண்ணுறாங்க இல்லையா? அப்போது இந்த ஊடகங்களும் இந்த சினிமா துறையும் பார்த்தீங்க அப்படின்னா பெண்களை விக்டிமாக காட்டுறதை ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ணணும். அதுக்கு பதிலாக பெண்ணும் ஆணும் சமம் அப்படின்னு போராடலாம் வேண்டாம். பெண்ணும் ஆணும் சமமாக இருக்கிற மாதிரியான திரைப்படங்களையும் செய்திகளையும் நீங்கள் வெளிப்படுத்தணும். ஒரு பெண்ணுக்கு நீதி வேணும், ஜஸ்டிஸ் வேணும் அப்படின்னு கேட்கும் பொழுதே பெண்ணும் ஆணும் நிகர் இல்லை அப்படிங்கிறத இலைமறை காயா உணர்த்துது. ஸோ அதனால் இனி வரக்கூடிய திரைப்படங்களாக இருந்தாலும் சரி, செய்தி ஊடகங்களாக இருந்தாலும் சரி, பெண்ணும் ஆணும் ஆல்ரெடி ஓகேங்களா ஆல்ரெடி சமமான நிலையில தான் இருக்காங்கங்கிற மாதிரியான திரைப்படங்களை உருவாக்கணும். இந்த கேள்வியை ஆண் மட்டும்தான் கேட்கணுமா, பெண்ணும் கேட்கலாம். இந்த கேள்வியை பெண் மட்டும்தான் கேட்கணுமா, ஆணும் கேட்கலாங்கிற மாதிரியான திரைப்படங்களை அப்ரிஷியேட் பண்ணணும். அதை விட்டுட்டு ஒரு பொண்ணு விக்டிம் ஆயிட்டா, அந்த பொண்ணு விக்டிம் ஆனதுனால அவங்க ஃபேமிலியில் யாரோ ஒருத்தவங்க ரிவெஞ்ச் கொடுக்க போகிறாங்க, இல்லை அந்த பொண்ணே போய் ரிவெஞ்ச் கொடுக்குறாங்க, இல்லை ரிவெஞ்சே கொடுக்க முடியல, அதை வந்து சட்டம் பார்த்துக்குது. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சொல்யூஷனாக நம்ம கருத முடியாது. உதாரணத்துக்கு சமுத்திரக்கனியுடைய திரைப்படங்கள்லாம் பார்த்துருக்கீங்களா? அதுலேயும் ஏமாளின்னு ஒரு படம் ஓகேங்களா. நமக்கெல்லாம் வந்து சொல்யூஷன்லாம் பிடிக்காது, நமக்கெல்லாம் வந்து அட்வைஸ் எல்லாம் பிடிக்காது. அது அட்வைஸ்க்கு அட்வைஸ்னால் அதை நம்ம எடுக்கவே முடியாது. சமுத்திரக்கனியோடைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கவுன்சிலிங் மாதிரி தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். மனுஷனை பாராட்டியே ஆகணும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏமாளின்னு ஒரு படம், அதில் பார்த்தீங்கன்னா பெண்ணை எப்படி பார்க்கணும் ஆணை எப்படி பார்க்கணுங்கிறத அப்படி புட்டு புட்டு வைப்பார் இல்லையா? நமக்கு அந்த மாதிரி படம்லாம் பிடிக்காது, வன்முறை தான் பிடிக்கும் இல்லையா? அப்போ நீங்கள் வன்முறையை எதிர்பார்க்குற வரைக்கும் இந்த தென்னிந்திய திரைப்படங்களில் வன்முறையை மட்டுமே மயமாக வச்சுருப்பாங்க. அதாவது பாருங்க, இன்னும் சில பேர்லாம் இருக்காங்க, பாஸ்டில் இப்படி ஒன்று நடந்தது, பாஸ்டில் வந்து அது வரலாறு, ஓகே ஃபைன், ஆனால் வரலாற்றை மாற்ற முடியுமா? இன்றைக்கி மாற்றணும்னு நீங்கள் கிளம்புனீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? டைம் ட்ராவல் வச்சு போய் பண்ணுவீங்களா? முடியாது இல்லையா? சரி, அப்போ இப்போ எதுக்காக அந்த திரைப்படங்களை எடுக்கிறீங்க? பாஸ்டில் இப்படி ஒருத்தன் பண்ணா, இப்படி உங்களுடைய கம்யூனிட்டி பண்ணுச்சு, இதை மென்ஷன் பண்ணியே நான் சொல்கிறேன், இப்படி வந்து இந்த கம்யூனிட்டி நாங்களெல்லாம் வந்து இப்படி ஆக்குப்பை பண்ணாங்க, இந்த மாதிரி இந்த கம்யூனிட்டி பார்த்தீங்கன்னா எங்களெல்லாம் காயப்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லி படம் எடுக்கிறது. ஸோ அதனால் என்ன நடக்குது அப்படின்னா வன்முறை தான் நடக்கும். அதனால் என்னென்னா வஞ்சன் தான் உருவாகும், பர்சனல் வஞ்சன். எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான் அப்படின்னா இனிமே அவன் வந்து அவன் கூட சேரக்கூடாது, அவன் வந்து கரெக்டாக இருக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தேக கண்ணோட்டம் வந்துடும், ட்ரஸ்ட் இஷ்யூ வரும், அவன் கூட மிங்கிள் ஆக முடியாது, அவன் கூட கேஷுவலாக பழக முடியாது. ஸோ பாஸ்ட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா மாற்ற முடியாத ஒன்று, அது அப்படியே இருக்கட்டும், அப்படி இருக்கணும், அது வந்து திரும்பி திரும்பி ஞாபகப்படுத்திக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. ப்ரெசண்ட்டை யோசிங்க, ஃப்யூச்சரை எப்படி பில்டு பண்ணலான்னு யோசிங்க. பாருங்க, அமெரிக்காக்காரன் எப்படியெல்லாம் படம் எடுக்கிறான் இல்லையா? எப்படி ஃப்யூச்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அழிவுக்கு பிறகு எப்படி வந்து இருக்க போகுது. மேட் மேக்ஸ் சகாலாம் பார்த்தீங்கன்னா வேற லெவல் மூவி இல்லையா? ஆஃப்டர் லைஃப்பில் உலகமே அழிஞ்சதுக்கு பிறகு அவங்க எப்படி சர்வே பண்ணுறாங்க, எப்படி வந்து ஃபால் அவுட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு வெப் சீரியஸ் வந்திருந்தது இல்லையா? ஸோ அதிலலாம் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் லைஃப்பில் நம்ம எப்படி சர்வே பண்ணலாங்கிறத கற்றுக்கிற வகையில் இருக்குது இல்லையா? அப்போல்லாம் இந்த ஜாதி, இந்த மதம், இந்த உலகம் இதெல்லாம் பார்த்து அங்கே போய் சண்டை போட்டுலாம் இருக்க முடியாது இல்லையா? தண்ணி இல்லைங்க, சோறு இல்லை அப்படின்னு சொல்லி அதுக்காக ஓடிட்டு இருப்பாங்க, கரெக்டுங்களா? ஸோ ஆஃப்டர் லைஃப்பில் என்ன பண்ணலாம், எப்படி கொண்டு போகலாம், அதை பற்றி திங்க் பண்ணிங்கன்னா அது உங்களை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகும். ஆனால் நம்ம ஆளுங்க இன்னுமே பாஸ்ட்டை பற்றியே பேசிக்கிட்டு இருக்காங்க. பாஸ்ட்டை பற்றி பேச பேச அது என்ன பண்ணும், அதனால் என்ன காட்ட போகிறாங்க? சரி, வரலாற்று படமாக எடுக்கிறீங்க, ஓகே ஃபைன், ஒரு தடவை எடுத்தால் போதும்பா, பல தடவை எடுத்தா முடியலப்பா, அந்த மாதிரி தான் இருக்கு. மக்களுக்கு எதையாவது உணர்த்தணும் அப்படின்னா ஃபார்வேர்டில் போகிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் உணர்த்துற வகையில் இருக்கணும். பேக்வேர்ட் பற்றியே திங்க் பண்ணணும் அப்படிங்கிறத மறைமுகமாக உணர்த்தினா அந்த இடத்துல மக்களுக்கு எதிர்மறையான எண்ணங்களையும் எதிர்மறையான நோக்கங்களையும் மட்டும்தான் அது உருவாக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா எக்ஸ்மெனில் ஃப்யூச்சர் பாஸ்ட்னு ஒரு மூவி இருக்குது. ஃப்யூச்சரில் இருப்பாங்க அந்த படம், ஃப்யூச்சர்லேருந்து பாஸ்ட்டுக்கு வருவாங்க. அங்கே பாஸ்டில் வந்து பார்த்திங்கன்னா சில இடங்களில் ஒரு சில மாற்றங்களை உருவாக்குறதுக்காக வருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது நாலேஜபிளாக மக்கள் கற்றுக்கிற மாதிரி இனி வரப்போகிற டூ கே கிட்ஸ் எல்லாம் கற்றுக்கிட்டு அவங்க லேர்ன் பண்ணி நம்மளோட வாழ்க்கையை முன்னேற்றி கொண்டு போகிற வகையில் திரைப்படங்களை அப்ரிஷியேட் பண்ணணும். அண்ட் then அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஸ்கூலில் நம்மளுடைய ஸ்கூலில் அப்படின்ன உடனே சின்ன குழந்தைங்க அஞ்சு வயசுல இருந்து பதினேழு வயசு இருக்கிறவங்க தான் ஸ்கூல் பசங்க, காலேஜ் பசங்க, இப்படியெல்லாம் இல்லாமல் முப்பத்தஞ்சு வயசு ஆகுது. ஆனால் முப்பத்தஞ்சு வயசு இருக்குது, ஆனால் ஒரு பெண்ணை பற்றி தெரியல, ஒரு ஆணை பற்றி அவங்களுக்கு தெரியல அப்படின்னா அவங்களுக்கு உளவியல் ரீதியான செக்ஸ் எஜுகேஷனை கைடு பண்ண வைக்க வேண்டியது நம்மளுடைய தலையாய கடமையாக எல்லாருமே எடுத்துக்கணும். உடனே உளவியல் ரீதியான செக்ஸ் எஜுகேஷன் அப்படின்னோடனே யாரோ அந்த சட்டத்தை கொண்டு வருவாங்க, யாரோ அதை அமல்படுத்துவாங்க அப்படின்லாம் நீங்கள் திங்க் பண்ணக்கூடாது. நம்ம எல்லாருமே அந்த நாலேஜை தேட வேண்டிய ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. நம்ம தேடலாம், தேட முடியும் இல்லையா? ஒரு பொண்ணை ஒரு பையன் ஜெயிக்கணும் அப்படின்னா அந்த பொண்ணு கூட போட்டி போடணும். அந்த பொண்ணை போட்டி போட்டு அதில் தோக்கடிக்கணும். அதை விட்டுட்டு அந்த பொண்ணை பேட் வேர்ட்ஸில் சித்தரிக்கிறதும் அந்த பொண்ணுடைய உடல் அமைப்புகளை கிண்டல் கேலி பண்ணுறதும் கூட ஒரு வன்முறை தான் அப்படிங்கிறத நாம் உணர்த்தணும். அதே மாதிரி ஒரு பொண்ணு பார்த்திங்கன்னா கெட்ட வார்த்தை பேசுது, ஒரு பொண்ணு கெட்ட வார்த்தை பேசுதுங்கிறது எனக்கு ஆச்சரியமாக தான் இருந்தது. ஸோ இந்த கெட்ட வார்த்தையை பேசுறதுக்கு அதனோட அர்த்தம் என்ன? நீ ஏன் ஆக்ரோஷமாகிற? உனக்கு ஏன் எமோஷ்னல் ஆகுது? நீ ஏன் இந்த கெட்ட வார்த்தை பேசுறதுனால மற்றவங்கள ஜெயிச்சிட்டதா நினைக்கிற அப்படிங்கிற வரைக்கும் நீங்கள் அந்த உளவியல்ல தெரிஞ்சுக்கிற மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ ஒருத்தவங்களை விக்டிமாக காட்டுறதும், ஒருத்தவங்க இங்கே பாதிக்கப்பட்டுட்டாங்க அவங்களுக்கு ஜஸ்டிஸ் கிடைக்கல அப்படின்னு போராடுறதும் ஹெல்தியான சொசைட்டிக்கு வழிகாட்டுதல் இல்லை. அதுக்கு பதிலாக ஹெல்தியான சொசைட்டியை உருவாக்கக்கூடியது என்ன அப்படின்னு சொன்னால், மனித மனநலம் பற்றி ஒவ்வொருத்தரும் அடித்தட்டு மக்கள் வரைக்கும் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அடித்தட்டு மக்கள் அப்படின்னா பொருளாதார ரீதியாக கிடையாதுங்க. அடித்தட்டு மக்கள்னா யாருன்னா நாற்பத்தொம்பது வயசாக இருக்காங்க, அவங்களுக்கு வந்து எந்த விதமான உலகத்தை பற்றி தெரியல, பொண்ணை வந்து அப்படி இப்படின்னு அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்னா அவங்கள கூட நம்ம லேர்ன் பண்ண வைக்க முடியும் அப்படின்னா அதுதான் ஒரு மிகப்பெரிய சவால், அதுதான் மிகப்பெரிய சமுதாய மாற்றம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த சமுதாயத்துடைய பில்லர் தான் நாம் எல்லாருமே. நம்ம எல்லாருமே ஒவ்வொரு தூண்கள் தான். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயுமே அந்த சமத்துவம் உருவாச்சு அப்படின்னா ஃபீலிங்ஸ்னால் என்ன, எமோஷன்ஸ்னால் என்ன, லிமிட்டேஷன்ஸ் அப்படின்னா என்ன, அதாவது உணர்வுகள்னா என்ன, என்னோட உணர்வுகளை எப்படி கட்டுப்படுத்துறது, என்னோட ஃபிசிக்கல் உணர்வுகள்னா என்ன, ஃபிசிக்கல் உணர்வுகளை எப்படி கட்டுப்படுத்துறது, நான் எமோஷ்னலி ரொம்ப வீக்காக இருக்கனே, எனக்கு ரொம்ப கோபம் வருதே, எனக்கு ரொம்ப ஆக்ரோஷமான உணர்வுகள் வருதே, அது ஏன் வருது, அதை எப்படி நான் மாற்றுறது, எனக்கு யாரை பார்த்து என்னோட ஃபிசிக்கல் நீட்ஸை வந்து பூர்த்தி செய்ய தோணுது, நான் அப்படி அவங்கக்கிட்ட போய் அப்ரோச் பண்ணலாமா, அவங்களுக்கு ஒரு வேளை விருப்பம் இல்லைன்னா நான் அதை எப்படி என்னை சேஞ்ச் பண்ணிக்கிறது, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களையும் நம்ம லேர்ன் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் சைக்கலாஜிக்கல் செக்ஸ் எஜுகேஷன் அப்படிங்கிறது மஸ்ட் இம்பார்ட்டண்ட், கரெக்டுங்களா? ஸோ ஒவ்வொருத்தருமே இந்த வேர்டை சொன்னால் குற்றம் இல்லை, இப்படியெல்லாம் போகக்கூடாது, ஃபார்வேர்டில் போனீன்னா போச்சு முடிஞ்சு போயிட்ட அப்படின்னு சொல்கிறத முதல்ல நிறுத்துங்க. ஃபார்வேர்டில் போகணும் அப்படின்னா பாஸ்ட்டை மறந்துட்டு ஃப்யூச்சரை க்ரியேட் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஒரு பொண்ணுக்கிட்ட எப்படி பேசணும், ஒரு பையன்கிட்ட எப்படி பேசணும், ஒரு பையனை எப்படி அணுகணும், ஒரு பொண்ணை எப்படி அணுகணும், அந்த பொண்ணு நோ சொன்னால் நாம் நம்மளை எப்படி மாற்றிக்கணும், அந்த பொண்ணு வந்து கோவமாக இருக்காளா அவளை எப்படி நாம் வந்து மறுபடியும் சமாதானப்படுத்தணும், கோவமாக இருக்கிற ஒருத்தவங்களுக்கு எவ்வளோ டைம் கொடுக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் லேர்ன் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. அதெல்லாம் நம்ம மனசு வச்சோன்னா லேர்ன் பண்ண முடியும். ஸோ அதை நோக்கி போங்க. இந்த சினிமா திரைப்படங்கள்னாலையும் ஊடகங்கள்னாலையும் நம்ம எல்லாருக்குள்ளேயும் உருவாகக்கூடியது வன்முறை மட்டும்தான், சந்தேக உணர்வுகள் மட்டும்தான், ட்ரஸ்ட் இஷ்யூ மட்டும்தான் வரும். அதை தாண்டி வளர்ச்சி பாதைக்கே நம்மளால் போக முடியாது. இப்போ தான் பெண்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா வீட்டை விட்டு வெளியில் போய் பயங்கரமாக ஒர்க் பண்ணுறாங்க, ஃபினான்ஷியலி பயங்கரமான இண்டிபெண்ட் விமனாக மாறிட்டுருக்குறாங்க. ஆனால் அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி முட்டுக்கட்டைகளை போட்டு நீ ஃபாரின் போறியா, இல்லை போகக்கூடாது, அங்கே போய் ஏதாவது ஆயிடுச்சுன்னா அப்படின்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு. அந்த பொண்ணு இவ்வளோ காலம் எஃபோர்ட் போட்டு உருவாக்கி வச்ச அந்த திறமைகளெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அதனால் உலகத்தில் இந்த சமுதாயத்தில் ஒரு மாற்றத்தை உருவாக்கணும் அப்படின்னா நீங்கள் முதல்ல மன அளவில் வளர ட்ரை பண்ணுங்கள்.